அனைவருக்கும் வணக்கம். கீர்த்தனா புடவைக்கு இஸ்திரி போட்டு கொண்டிருந்தாள். அப்போது அம்மா தெருவாசல் படியிலிருந்து கத்தினாள். கீர்த்தனா, சீக்கிரம் இங்க வந்து பாரு, யார் வந்திருக்காங்க என்று. கீர்த்தனாவும் அவசர அவசரமாக வெளியே வந்து பார்த்தபோது சுஜா நின்றிருந்தாள். தலை நிறைய பூவும் வாய் நிறைய சிரிப்புமாக. நமக்கு தெரிஞ்சு கவுன் போட்டுக்கொண்டு குறுக்கும் நெடுக்குமாக ஓடிக்கொண்டிருந்த பெண்ணா இவள்? என்னமா வளர்ந்து விட்டாள்? பெண்ணின் வளர்த்தியை அதனால்தான் பீர்க்கங்காயுடன் ஒப்பிடார்களோ என மலைத்தவாறே உட்காருமா என்றாள் கீர்த்தனா. இல்லை மேடம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் அவசரமாக போக வேண்டும் என முகம் நிறைய வெக்கத்தோடு தன்னுடைய கல்யாண பத்திரிகையை நீட்டினாள் சுஜா. உனக்கா திருமணம்? பாராட்டுகள் என வாழ்த்தினாள் சுஜாதா வாழ்த்தினாள் கீர்த்தனா. நான் வரேன் மேடம் என்று வெக்கத்தோடு ஓடிப்போனாள் சுஜா. இவளுக்கா கல்யாணம்? வயது பதினாறு கூட இருக்காது போல் இருக்கிறதே, அதுக்குள்ள கல்யாணமா என்று அம்மா அதிசயத்தோடு கேட்டாள். பின்ன நம்மள மாதிரி நாற்பது வயசுக்கா செய்வாங்க? அடக்கி வைத்திருந்த உணர்ச்சிகள் வார்த்தைகளாக வெளிவந்தன கீர்த்தனாவுக்கு. அம்மா இந்த திடீர் தாக்குதலை தாங்க முடியாமல் முகம் வெளிர்த்து தலையை குனிந்து கொண்டாள். தன்னை மீறி வார்த்தைகளை உபயோகித்து விட்டோமோ? அம்மாவின் அம்மாவை பார்க்க மனமில்லாமல் உடனடியாக அறைக்குள் புகுந்து கொண்டாள் கீர்த்தனா. கொஞ்ச நாட்களாகவே நான் ஏன் இப்படி பேசுகிறோம்? இப்படி ஒரு விசித்திர உணவு இதுவரை நமக்குள் ஏற்பட்டது இல்லையே, ஏன் இப்போது மட்டும் என்று எண்ணியபடியே தூங்கப் போனாள் கீர்த்தனா. மறுநாள் காலை, கீர்த்தனா, பொழுது விடிந்து விட்டது, எழுந்திருக்கலையா என அம்மாவின் குரல் விழிப்பை உண்டாக்கியது. தினம் தினம் வேதனைகளையும் வெறுப்புகளையும் வளர்க்கவா பொழுது விடுகிறது? நானும் வாழ்க்கையிலே ஒரு நாளாவது எனக்காக வாழ்வேனா? என் எதிர்காலம் இருளாக நின்று என்னை பயம்புறுத்துகிறது. எனக்கு மட்டும் விடிவு காலமே வரவே வராதா எனவும் புலம்பிக் கொண்டிருந்தாள் கீர்த்தனா. அவளுடைய நிலவு முகத்தில் கவலை மேகங்கள் மூடி மறைந்து எதிர்காலத்தையே இருளாக்கின. எப்படியோ முப்பத்தைந்து வருடங்கள் ஓடியும் விட்டன. இனி நமக்கு திருமணம் நடைபெறுமா? அது சுலபமா? கீர்த்தனாவின் சிந்தனைகள் நீண்ட எதிர்காலத்துக்குள்ளும் நுழைந்து விரிந்தன. எனக்கு மட்டும் இன்னும் திருமணமே ஆகாமல் இந்த வீட்டுக்கு உழைத்து உழைத்து உருமாறி போய் தலையில் நரையே தோன்றிவிட்டதே என்றும் நினைத்து கொண்டாள். நம்முடன் படித்த நம்மிடம் படித்த பெண்கள் எல்லாமே திருமணம் செய்து கொண்டு உல்லாசமாக வாழ்க்கையில் பூவும் பொட்டுமாக இருக்கிறார்கள். பொழுது விடிந்து விட்டதாம். அம்மா சொல்கிறாள், எனக்கு விடிவு எப்போது? உணர்வுகளை உதிர்த்துவிட்டு எழுந்தாள் கீர்த்தனா. எழுந்து பள்ளிக்கும் தயாரானாள். அம்மா ஞாபகப்படுத்தினார். கீர்த்தனா, அந்த பொண்ணு சுஜா கல்யாண கடிதாசி கொடுத்தாலே, நீ போகலையா? அன்றைய சம்பவத்தால் நிலைகுலைந்து போயிருந்த கீர்த்தனாவோ தயங்கியபடியே தன் அம்மாவிடம் சொன்னாள், நான் போகலாமா, எனக்காக நீ போயிட்டு வாயேன் என்றாள். கல்யாண சாப்பாடு சாப்பிட வந்திருக்கியே, நீ எப்போ கல்யாண சாப்பாடு போட போறேன்னு இங்கிதம் இல்லாமல் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது என்று கேட்டாள் கீர்த்தனா. போட்டால் போச்சு, நேரம் வந்தால் கூடி வரும் என்று சொல்ல வேண்டியதுதானே என்று அம்மா சொல்ல, அப்படி சொல்றதுக்கு எனக்கு பதினோரோ பனிர பதினெட்டோ வயசு இல்லைம்மா, எனக்கு முப்பத்தைந்து வயசை தாண்டி போய்கிட்டு இருக்கு என்று கோபமாக பேசினாள் கீர்த்தனா. அதற்கு என்ன செய்வது, மாப்பிள்ளை கிடைக்க வேண்டாமா என்றாள் அம்மா. மாப்பிள்ளை வாசல்ல வந்து நிற்க மாட்டாரு, நாம தான் தேட முயற்சி செஞ்சா தானே கிடைக்கும். அம்மாவிடம் வெடுக்கென்று சொல்லி வேதனையும் விரக்தியும் சேர உதைத்து தள்ளப்பட்ட நாயைப் போல செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியே நடந்தாள். வீட்டை விட்டு கிளம்பி நிதானமான நடையுடன் சாலைக்கும் வந்தாள். தனக்கே உரிய வேகத்துடனும் கலகலப்புடனும் மெயின் ரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. பெண்ணாக பிறந்தாலே பாவம், அதுவும் ஒரு நடுத்தர குடும்பத்தில் மூத்தவளாக பிறக்கவே கூடாது. பாவப்பட்ட ஜென்மம். தன்னைத்தானே நினைத்து இரக்கப்பட்டவளாக வருத்தப்பட்டவளாக பள்ளிக்கு போயும் சேர்ந்தாள். வகுப்பு ஆரம்பிக்க இன்னும் நேரம் இருந்தது. சக ஆசிரியர்கள் தங்களின் கணவர்களை பற்றியும் மாமியார் குழந்தைகளின் குறும்புகளை பற்றியும் பேசி அரட்டையடித்துக் கொண்டிருக்க இவள் மட்டும் தனிமையில் அமர்ந்திருந்தாள். இப்போது எல்லாம் தனிமை ஒன்றுதான் உற்ற தோழியாக இருந்தது கீர்த்தனாவுக்கு. தன்னை எல்லோருமே வித்தியாசப்படுத்துவதாக உணர்ந்தாள் கீர்த்தனா. ஆசிரியர்கள் மட்டுமல்ல, சக ஆண் ஆசிரியர்கள் கூட தன்னை மதிக்காமல் இருப்பது போல பட்டது கீர்த்தனாவுக்கு. தனக்காக இல்லாவிட்டாலும் இவர்களுக்காகவாவது நாம் திருமணம் செய்து கொண்டால்தான் மதிப்பு கிடைக்குமோ? இது பெற்றவர்களுக்கு எங்கே புரிகிறது? பெண்ணுக்கு ஆசைகளும் உணர்வுகளும் இருப்பதாகவே அவர்கள் உணரவில்லையே என்றும் வேதனைப்பட்டு கொண்டாள் கீர்த்தனா. விழி கொடியில் நீர் மலர்கள் மெல்ல சுண்டி எறிந்தாள். கடமை வென்றது, கவலை மறந்தது. இந்த பள்ளி வேலையும் இல்லாமல் இருந்திருந்தால் நினைக்கவே பயமாக இருந்தது கீர்த்தனாவுக்கு. மாலையில் அவள் வீடு திரும்பிய போது ரேலியில் அமர்ந்திருக்கும் அப்பாவை காணோம். அவளுக்கு வியப்பாக இருந்தது. அவள் சம்பாதிக்க ஆரம்பத்திலிருந்தே அப்பா வெளியில் கிளம்பியதே இல்லை. பெண்ணின் சம்பாத்தியத்திலேயே பணக்குறைவு இல்லாமல் மனநிறைவு கண்டுவிட்டார் போலும். இவளை பார்த்ததும் தங்கையான சுமிதாதான் காஃபி கொண்டு வந்து வைத்துவிட்டு போனாள். அவள் பத்தாவது படித்து கொண்டு இருக்கிறாள். அக்காவிடம் ஆழ்ந்த அன்பும் பரிதாபமும் உண்டு அவளுக்கு. அம்மா எங்கே போயிருப்பாள் என்றும் யோசித்தாள். ஒன்று அடுக்கரையில் இருப்பாள், இல்லையென்றால் அடுத்த வீட்டில் வம்பளந்து கொண்டிருப்பாள். வயது ஓடிக்கொண்டிருக்கிறதே, நாலு பேரு எப்படியெல்லாம் இடித்துரைக்கிறார்கள் என்பதெல்லாம் புரியாமல் அடுத்தவரை பற்றி அழகாக வம்பிழுப்பவாள். கீர்த்தனாவுக்கு தெரிந்து அம்மா வேறு எதையுமே செய்ததும் இல்லை. இரவு சாப்பாடு நேர நேரமானது. இரவு சாப்பாடு நேரத்துக்கு தான் தன் அறையை விட்டு கீர்த்தனா வெளியே வந்தாள். சாப்பாடு மேஜையில் உட்கார்ந்து பேருக்காக கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டும் இருந்தாள். அப்பா தயக்கத்தோடு எதையோ சொல்ல வாயெடுத்து பின் அம்மாவை துணைக்கு அழைத்தார். கீர்த்தனா, அப்பா உனக்காக ஒரு வரன் பார்த்து வந்திருக்காருமா. ஐம்பத்தைந்து வயசாகதான், ஏதோ கம்பெனியில் வேலை பார்க்கறாராம். அம்மா மொழிபெயர்ந்தாள். வாயிற்குள் வைத்த சோறு உள்ளே இறங்க மறுத்தது கீர்த்தனாவுக்கு. முதல் தாரம் என்ன பண்றாங்களாம் என்று கேட்டாள் கீர்த்தனா. கசப்பை விழுங்கிவிட்டு வெளிவந்தது கிண்டலாக வார்த்தைகள். அவ சீக்காளியாம், அவளால தொந்தரவு கிடையாதாம், அவளே இரண்டாம் தாரம் பண் இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்டாளாம் என்று அம்மா சொன்னாள். போதுமா, உனக்கு மனசாட்சியே கிடையாதா? எண்பது வயசுல எனக்கு வரன் பார்க்க கூடாதா? ஆத்திரத்தோடு கீர்த்தனா கத்தினாள். அப்பா மெதுவாக இழுத்தார். அதுமா, அது வந்து கீர்த்தனா, உனக்கு வயசாகி என்று சொல்லும்போது இடைமறித்தாள் அம்மா. நீங்க சும்மா இருங்க. ஏண்டி உனக்கு என்ன வயசு? சின்ன பொண்ணுன்னு நினைப்போ? உன் வயசுக்கு கிழவனா இல்லாம குமரனா வருவான் என்று அம்மாவின் குரலில் கேலி தெரிந்தது. அதிர்ச்சியோடு ஆத்திரமும் சேர கீர்த்தனா சொல்ல ஆரம்பித்தாள். ஏன் இளமையிலேயே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத நானா வேண்டாம் என்று தடுத்தேன்? உங்களுக்கு அதுக்கு ஏது வக்கு என்று சொன்னாள் கீர்த்தனா. உங்களுக்காகவே உழைச்சுதான் நான் வயசையும் தாண்டிட்டேன், ஆசைகளும் மறந்து போச்சு. இப்படி நான் நிற்கிறதுக்கு காரணமே நீங்க தான். பேச்சில் சோகம், இயலாமை, வெறுப்பு, ஆத்திரம் அனைத்துமே தெரிந்தன. சும்மா நிறுத்தடி, எங்களை காரணம் சொல்லாத, அது உன் தலையெழுத்து. சின்ன வயசுலேயே கல்யாணம் பேசும்போதெல்லாம் ஏதோ குடும்பத்துக்கு உழைச்சி உழைச்சி கொட்டுற பெ-, பெருமையிலேயே கல்யாணம் வேணான்னு சொன்னேன். நீ சம்பாதிக்க கிளம்பாமல் இருந்திருந்தா உங்கள் அப்பா பொறுப்பாக கல்யாணத்தை செஞ்சிருப்பாரு. உன் பணத்திமிருனாலேயே நீ நீயும் கெட்டு அப்பாவையும் பொறுப்பற்றவராக்கிவிட்டு இப்படி பேசாத, அதாண்டி உன் தலையெழுத்து என்றாள் அம்மா. இரக்கமில்லாமல் பேசும் அம்மாவை வெறித்து பார்த்துவிட்டு தன் அறையின் படுக்கைக்கு போய் விழுந்தாள் கீர்த்தனா. கட்டிலில் விழுந்து அழுதாள். தன்னை உணராத இதயங்களை நினைத்து இரண்டு நாட்கள் மனம் போராடியது. இரண்டு நாட்கள் சாப்பிட பிடிக்காமல், தூக்கம் வராமல், யாரோடும் பேச பிடிக்காமல், உடம்பு மட்டுமல்ல மனசும் ஓய்ந்து போய் இருந்தது. தலையெழுத்தாம தலையெழுத்து, எது தலையெழுத்து? குடும்ப கௌரவம் அது இது என்று ஏன் பயப்பட்டேன்? நான் நினைத்திருந்தால் என் தலையெழுத்தை அன்றே நான் மாற்றியிருக்க முடியும். இப்பொழுதுதான் என்ன, எங்காவது நான் அனாதை விடுதியில் சேர்ந்து விட்டால் அம்மா என்ன செய்வாள்? சும்மா இருந்து விடுவாளா என்ன? நிச்சயம் மாட்டாள். குடும்ப சக்கரம் எப்படி ஓடும்? வீட்டை வாடகை வீட்டு வாடகைக்கு பாலுக்கெல்லாம் எங்கே போவாள்? பாவம் சுமிதாவை அடுத்து பலிகடாக்கி விடுவாள். வேண்டாம் வேண்டாம், இந்த சின்னஞ்சிறு வயசிலேயே அவளுடைய கனவுகளாவது பலிக்கட்டும். நெஞ்சுக்குள் எதுவோ அடங்கி தனிய ஆறுதல் நிதானமாக மூளைக்கு ஏறியது. பின்பு எதையோ தீர்மானம் பண்ணின மாதிரி அந்த தீர்மானத்தை வெளிப்படுத்துகிற முடிவோடு எழுந்தாள். அவள் முடிவு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இனிக்கத்தான் செய்தது. வழக்கம் போல அப்பா யாரிடமோ சொல்லி கொண்டிருந்தார், என் மூத்த பொண்ணு தான் இந்த குடும்பத்துக்கே தூண் மாதிரி என்று. பிள்ளைகளாக இருந்தாலும் கல்யாணமானதுமே பொண்டாட்டி முந்தானையை பிடித்து கொண்டு ஓடி விடுவான்கள். என் பொண்ணு தங்க கட்டி என்று யாரிடமோ பேசி கொண்டிருந்தார். ஆமா ஆமா, தங்க கட்டி இல்லை, மெழுகுவர்த்தி. நான் தியாகம் செய்ததால் தான் தங்கையாவது சுகமாக வாழ முடியும். அப்பா சொல்வது போல நான் உணர்ச்சிகள் இல்லாத கல் தூண்தான். அந்த சோக நிலையிலும் அவளுக்குள் சிரிப்பும் வந்தது. கீர்த்தனாவின் அடக்கப்பட்ட கண்ணீரும் ஒடுக்கப்பட்ட அபிலாட்சியங்களும் மெழுகுவர்த்தியாக தன்னை அழித்து கொண்டு அந்த குடும்பத்தையே வெளிச்சமாக்கி கொண்டிருந்தன. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.